இருப்பிடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த
பாலத்தை எப்ப தருவீங்க போறதுக்கு?
இவ்வளோ தூரத்துக்கு பேலன்ஸில் நிற்கிறது எவ்வளோ காலத்துக்கு நிலைக்கும்னு தெரியாது.
பாலத்தின் முழுமையான பகுதி இருப்பிடத்தை போய் சேர்ந்திருக்கிறது.
இப்ப தண்டவாளம் தானே போட்டிருக்கு, பிளாட் போடுவீங்க தானே.
நிறைய பேர் இன்றைக்கு வந்தாட பாலம் முடிஞ்சுதா முடிஞ்சுதா,
எம்ஜிஆர் எல்லாம் எம்ஜிஆர் பிறந்ததா
அடுத்தடுத்த கட்ட பணிகள் இருக்கு, இன்னும் எவ்வளவு நாள் எடுக்கும்.
கொடி உறவு மாதிரி வந்து கொண்டிருக்கு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. இன்றைய தினம் தொடர்ந்து இந்த பால கட்டுமானம் சம்பந்தமான ஒரு தகவல் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இப்பொழுதுதான் பாலத்தின் முழுமையான பகுதி இருப்பிடத்தை போய் சேர்ந்திருக்குது. அது உண்மையாகவே ஒரு நல்ல விடயம். என்னென்னா இந்த இடங்களை நான் காட்டுறேன். நிறைய பேர் இன்றைக்கு வந்தாட பாலம் முடிஞ்சுதா முடிஞ்சுதா, பாலம் முழுமையாக முடிவு பெறவில்லை. ஆனால் பாலம் இருக்க வேண்டிய இடம், அதாவது இந்த இருப்பிடத்துல முழுமையாக வச்சுட்டுனா அடுத்தடுத்த கட்ட பணிகள் இருக்கு, இன்னும் எவ்வளவு நாள் எடுக்கும், என்ன மாதிரி எல்லாம் விஷயத்தை தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்ப்போம். பாருங்க, பாலம் கிட்டத்தட்ட எவ்வளவு நாளும் இந்த பாலம் கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருந்தது. இன்றைய தினம்தான் இந்த பகுதிகள் எல்லாத்தையும் பொருத்தி கிட்டத்தட்ட அந்த இருப்பிடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அடுத்த கட்ட பணிகள் என்னென்ன இடம்பெறது தொடர்ந்து நாங்கள் இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். இன்றைய தினம் இந்த பாலமானது முழுமையாக அந்த இருப்பிடத்தில் கொண்டே விட்டுருக்கிற அந்த காட்சிகளை தான் நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, தொடர்ந்தும் இந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட பாலம் இருக்க வேண்டிய இருப்பிடத்துல முழுமையாக அடைஞ்சு அங்கே மறுபுறமும் அந்த இடங்கள்லேருந்து இராணுவர் எல்லாருமே அந்த இடங்கள்ல சரி செய்கிறாங்க அந்த இருப்பிடத்தை. மற்றது இந்த பகுதியில் பாருங்க, நடந்து போகிறதுக்கான ஒரு ஒரு தற்காலிகமான ஒரு நடை பாதை ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க இந்த பாலத்தின் அருகே. இது தற்காலிகமாக இல்லை தொடர்ந்து நிரந்தரமாக இருக்குமான்னு தெரியலை. மற்றது இந்த இடங்கள்ல அந்த புறங்கள்ல சுற்றி எல்லாருமே இராணுவர்கள் எல்லாரும் இந்த பாலத்தை பார்த்து கொண்டிருக்கணும். மறுபுறம் தொடர்ந்து வேலை. இன்றைய தினம் இந்த வேலைகள் எல்லாம் நிறைவு பெற்றது. நாளைய தினம் நான் நினைக்கிறேன் அந்த நடை பாதையில வைக்க வேண்டிய அந்த தகரங்கள் வைப்பதற்கான ஏற்பாடுகளாக இடம்பெறும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த பாலத்தின் வடிவம் எப்படி இருக்குன்னு. மறுபடியும் இந்த இடங்கள்ல இந்திய இராணுவம் எல்லாருமே கிட்டத்தட்ட இப்பதான் மதிய உணவு அறிஞ்சிட்டு வந்திருக்கிறாங்க. அறிஞ்சு வந்த கையோடையே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஓய்வு எந்த விடயமுமே இல்லை. உடனே அந்த வேலைகளை அதிவேகமாக ஆரம்பிக்கிறாங்க.
நான் உங்களை போய் சொல்ல கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது 2 மாசம் ஆகும்.
உண்மையாவா?
ஓ, இண்டையில இருந்து 2 மாசம் ஆகும்.
என்ன சொல்றீங்க? சரிய போங்கிற
இப்படியே நடந்துருவீங்க, என்ன செய்யறது? கிளிநொச்சி மக்களுக்கு இதுதான். நீங்க எந்த இடம் மாமா?
நாங்க குடியார்கள்
உடையார் கட்டண்டது எங்க இருக்கு?
இங்க முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு.
புதுக்குடியிருப்பு. முல்லைத்தீவா புதுக்குடியிருப்பா?
முல்லைத்தீவு பிஞ்சால தானே
அப்ப இஞ்ச எங்க இருந்தா நீ என்னட்ட போறீங்க?
இஞ்சாலையா புளியந்தோப்புல சந்தியில பஸ் வரும்.
ஓ,
அதால
அப்ப இஞ்ச இல்லை, இஞ்ச இப்போ வரைக்கும் பஸ்லயா வந்து நீங்க?
பெரிய பெரிய பஸ்ல வந்து நாங்க
அப்ப கிட்டத்தட்ட அப்ப இனி 1.5 மாசமா என்ன செய்ய போறீங்க திருத்தாடி?
இப்படித்தான் நடக்கும்.
சரியா? தொடர்ந்து இந்த இடங்கள்ல இப்ப இந்திய இராணுவம் தங்களுடைய பாலம் அமைக்கிற அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, இந்த இடங்கள்ல தான் கிட்டத்தட்ட உழவு நாளா இந்த இடத்துல இந்த பாலத்தை தூக்கி வைக்கிறது நிறைய ஒரு முயற்சிகள் இடம்பெற்று இன்றைய தினம் தான் அதனுடைய ஒரு வெற்றிகரமான ஒரு இடத்தை எட்டி இருக்குன்னு சொல்லணும். ஐயா என்ன ஐயா வணக்கம், என்ன நடக்குது?
இருக்கிறேன்.
ஆகல தெரியுதா?
தெரியும்.
அப்படியே வாங்க, சும்மா இஞ்சால வாங்க, அங்கே இடைஞ்சல் இந்த ஏதாவது விழுந்தாலுமே வயசு போன நேரங்கள். ஐயா எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
ம் நான் ராமநாதன்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க? ராமநாதபுரம். இந்த விடயத்தை பற்றி ஒரு சின்ன உங்களுடைய கருத்து, இந்த முறிவடைந்த பாலம் இந்தியா இராணுவம் செய்த சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன? இப்போ இந்தியாவிலிருந்து இந்த உதவி கிடைக்குது, அவங்க செய்யற பற்றி உங்களுடைய கருத்து?
இந்தியாவும் வந்து நேரடியாக வந்து தொடர்பு வந்து செய்கிறார்கள், செய்கிறாங்க.
ம்
செய்கிறபடியாக அதை போட்டோணும். இப்போ இங்கே அரசாங்கம் செய்கிற இங்கே ஒரு தடவை கொடுத்ததை செய்கிறத விட அது நேரடியாக அதை வந்து செய்யணும்.
ம்
அது செய்யக்கல அது பிரச்சனை இல்லை தானே. பெரிய வழியாக அதுதான் அதை பெற்றுக்கொள்ளணும். ம்
உண்மையாக இந்த இடங்கள்ல மக்கள் நிறைய சிரமப்படினோம் என்ன?
சிரமப்படுகிற அது பாலம் ஒன்று உடைஞ்சாது சிரமப்படத்தான் வேணும். யார் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது சிரமப்படத்தான் வேணும்.
அதானே என்ன?
வெள்ளம் புசல் காத்தன்றது எல்லாருக்கும் உள்ளது.
ம்
அது அந்தந்த நேரத்தில் எல்லாரும் அதை பயன்படுத்தாங்க. வீட்டில் ஒரு வருத்தம் வந்தால் அதை தாங்கி கொள்ளத்தான் வேணும்.
தாங்கிக் கொள்ளதான் வேணும் என்ன?
அதே மாதிரி தான் இது. அப்போ நாம் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருப்போம்னு நினைக்கக்கூடாது.
இன்றைய தினம் இந்த வேலைகளை பார்க்கும்போது எத்தனை நாள்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
இது இப்போ ஒரு கிழமையில முடிஞ்சது.
இன்னொரு கிழமை தேவையா? ஒரு 2 நாட்கள்ல முடிக்கலாதா?
ஒரு கிழமை இல்லை, கஷ்டம்.
தேவை என்ன?
இரண்டு அஞ்சாலையில் அவங்களை சேவ் பண்ணி எடுக்கணும்.
எடுக்கணும் என்ன? முடிச்சா உண்மையாவே நிறைய பேர் அந்த பயணங்கள்ல நிறைய சிரமப்படுறாங்க. கொஞ்சம் சிறுவர்கள் பாடசாலை போய் வாரவங்க என்ன?
ஓ, பாடசாலை வேறு ஆஃபீஸ், இதில் ஒரு முக்கியமான ஒரு ஆஃபீஸ் தானே ஆஃபீஸில்.
டிஎஸ் ஆஃபீஸ் இருக்கேண்ணா?
அதால் கொஞ்சம் இதுதானே கொஞ்சம் வேகமாக இப்போ அதை ஊக்கப்படுத்தி தான் இப்போ கொஞ்சம் வேகமாக நடக்குது வேலை.
அதானே ஒன்றும் செய்யல, அது சட்டியான சிரமம்.
இப்போ
அந்த இடத்துல போய் வாரதெல்லாம் கஷ்டமா தானே இருக்கும். வேற என்ன சொல்ல
இப்போ இதை விட இது இப்போ இஞ்சத்தை விட மலைநாட்டில் இன்னும் கஷ்டப்படுது இல்லை சமூகம். இப்போ திடீரெண்டு நாங்கள் நின்று கதைச்சோன்னு இருக்கிறோம் இதில், அங்கே திடீரெண்டு இப்படியான இடங்கள்ல பக்கம் நின்று கதைக்கல, உடனே ஒடிஞ்சு விழுகுது.
ம். அதுதானே.
இப்போ இஞ்சத்தை விட அங்கே ஒரு இனியில்லையோன்ற ஒரு தாக்கம் இருக்குத்தானே மலைநாட்டு பகுதிகளில் மக்கள் நாங்கள் வெள்ளம் வந்து இப்போ அங்கால வெள்ளங்கள் அது இருக்குது.
அதுதானே.
நாங்கள் கொஞ்சம் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் தாங்கக்கூடிய சக்தி இருக்குது.
ம். அதானே.
10 நாளைக்கு இல்லாட்டியும் சாப்பிடக்கூடிய ஒரு வெள்ளையுமே இருக்கு எங்களுக்கு. அங்கால அப்படி இல்லை தான், மலைநாடு பக்கம் சனம் வருவோம்.
இல்லைங்க, சத்தியா கஷ்டம் பண்ணாம
ஓ இது ஒரு அதை ஒரு போட்டக்கூடிய விஷயம்தான். அதை முடிச்சு விட்டால் இது மட்டுமில்லை, இன்னும் எத்தனையோ பாலங்கள் இருக்குது தானே.
போடுறதுக்கு என்ன?
வட்டக்கச்சி அந்த ரோடில், வட்டக்கச்சி அந்த ரோடு அது கல்லை போட்டு ரவி வச்சிருக்கிறேன்
ம்.
இந்த பாலங்களை.
அதானே.
ம்
தொடர்ந்து கிட்டத்தட்ட நேற்று காய்க்க சொன்னாங்க, இந்தியாவிலேருந்து 4 பாலங்கள் செய்தது கொண்டு வந்ததாம். 2 பாலங்களை இணைத்து 2 பாலத்துக்கு தேவையான பொருட்களை இணைத்து தான் இந்த பாலம் செய்திருக்கான். இந்த பாலம் கூடுதலாக ஏனெண்டா ஒரு பலமான பாலமாகவும் கொஞ்சம் மக்கள் கேட்டிருக்கீங்கன்னா கொஞ்சம் பெரிய பாலமாக போட சொல்லி, முதல் இருந்த விட கொஞ்சம் பெரிய பாலம்.
இருக்குல்ல. ஆ ஓ பெரிய பாலம்.
அதான்
ம் பெரிய பாலம் தான் இது. பெரிய அதான் நான் அதில் வந்து பார்க்க தான் தெரிஞ்சுது. அது இவ்வளோ நீளத்தில் போட்டிருக்கீங்கன்னா இது தாங்கும் மண்டைகளை டபுள் ட்ரக் போடினேன், அதால தாங்கும்.
அதானே.
டபுள் ட்ரக் போடைக்குள்ள ஒரு பக்கத்தால் ஒரு வாகனம், ஒரு பக்கத்தால் ஒரு வாகனம், அந்த மாதிரி போடைக்குள்ள அது தாங்கும்.
ம் ம்.
இல்லாட்டி ஒரே இதாக போவைகள் ஒரு தான் அதிலேயே வச்சு சைட் எடுப்பான்.
அதானே.
அப்போ அந்த பாலத்துக்கு தாக்கம் கூட வேறு. இது இப்போ அங்கால இஞ்சால ஒரு பக்கம் அங்கால ஓட, ஒரு பக்கம் இஞ்சால ஓடிக்கொண்டு இருக்கும். அப்போ பாலத்துக்கு தாக்கம் குறைவாக இருக்கும்.
இந்த இடங்களை பாருங்க, ஜேசிபிக்கு மேலே இராணுவம் ஏறி நின்று இந்த இடங்கள்ல அந்த மேல இருக்கிற பாகங்கள் எல்லாமே பூட்டி கொண்டிருக்கிறேன். ஜேசிபி அந்த மேலே உயர்த்தி அதுக்குள்ள ஏறி இருந்து பாருங்க, அந்த நட்டுகள் எல்லாம் பூட்டினோம். தொடர்ந்தும் இந்த இடங்கள்ல இலங்கை இராணுவம் அந்த பொருட்கள் எல்லாமே தூக்கி கொண்டு அந்த இடத்துல குடிக்கணும். இவர்களுக்கு எல்லாமே என்ன மாதிரி ஏறி இருந்த அந்த ஆணைகள் எல்லாம் பூட்டினோம் என்று பாருங்க.
ஐயா என்ன என் நாளைக்கு முடியுமா? ஷுவர் முடியுமா?
நாளைக்கு தான் திறப்புல சொல்கிறாங்க.
திறப்புல செய்ய போயினமா? என்ன மாதிரி பெருசாவா இல்லை
அது நம்ம தெரியாது. நைட்டுக்கு வேலை எங்களுக்கு
இப்போ இரவு என்ன வேலை செய்ய போயினம்?
என்ன வேலைன்னு தெரியாது. என்ன வந்தாலும் தெரியும்.
ஆ சரியா.
இந்திய இராணுவத்தின் உயர் அதிகாரி பாருங்க இந்த இடங்கள்ல இருந்து அறிவிப்புகள் கொடுக்கிறார். ஜேசிபியின் உதவியோடையும் மற்றது இந்த இந்திய இராணுவர்களுடைய உதவியோடையும் பாருங்க இப்ப தள்ள பயணம் முன்னோக்கி.
இவர் தான் மேலே இருந்து இந்த அறிவித்தலை கொடுப்பார்.
பாருங்க, மெது மெதுவாக பாலம் முன்னோக்கி போற காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பாலம் முழுமையாக அந்த இருப்பிடத்தை நோக்கி போயிட்டுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி என்ன.
எனக்கு கொஞ்சம் நீட்டி போட்டு தான் வெயிட் பண்ணுவேன்.
இல்ல இல்ல, இது அளவு, பாலத்தின் அளவே இதுதான்.
அளவு சரியா தான் கரைக்கு நீள ரெண்டு பக்கம் முட்டை தானே சவளா
அதுக்கேற்ற மாதிரி தான் செய்வாங்க. மற்றது எங்கேருந்து வாரீங்க ஐயா?
விட்டு ஃபிட் பண்ண நான் கண்டாவில
கண்டாவல. இந்த பாலம் முடிவு பெற நிலைமைக்கு வருது, இது சம்பந்தம் உங்களோட கருத்து?
இது இவ்வளோ தூரத்துக்கு பேலன்ஸில் நிற்கிறது எவ்வளோ காலத்துக்கு நிலைக்க வேண்டிய தெரியாது. கீழேயாவது கொடுக்கத்தானே ஒன்று. இப்போ எல்லாம் தண்ணி வடிய விட்டு இதே பாலத்துக்கு இல்லை வேறு பாலத்துக்கு கீழே முட்டு கொடுக்கணும்.
முட்டு கொடுக்கணும் என்ன?
தூணை ஏதோ தூணோ இரும்போ கிட்ட கிட்ட ரெண்டு மூணு கொடுத்தா தான் நிரந்தரமாக டிப்பரில் கிரவல் லோட்டுகள் பெரிய லோட்டு போய்களே எல்லாம் அது ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ம் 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 ஏன் தாக்கு பிடிக்காதுன்னு சொல்றீங்களா?
இப்போ பிடிச்சாலும் காலப்போக்கில் பிடிக்காது.
பிடிக்காதானே?
புறா வந்து செய்ய மாட்டேன் தான் செய்ய செய்தால் தான் செய்யலாம்.
அதானே இந்த
இப்போ மழை வெள்ளம் முடிய கீழால் ஏதாவது செய்யலாம்.
செய்யலாம் என்ன?
செய்து விட்டால் நிரந்தரமாக இருக்கும், பழுதாகாது, எத்தனை தலைமுறைக்கும் தாங்கும்.
பழதாகாது. இந்த இந்திய இராணுவம் இந்தியா இந்த பாலத்தை அமைச்சு கொடுக்குற சம்பந்தமா உங்களோட கருத்து?
அதில் என்னது சொல்றது கிடக்கு. இது மட்டுமா இவ்வளோ செய்யுதானே, இவ்வளோ செய்தது தானே முந்தியும் வந்து இப்போ மட்டுமே அப்போ பக்கம் வருது தானே தொப்புள் குடி உறவு மாதிரி வந்து கொண்டிருக்கு.
அதுதானே என்ன?
ஒரு அவையண்டிய ஆக்கள் இங்கே இருக்கு நம்ம அந்த தோட்டத்து இதில் வங்கால மலைநாட்டில்
அதுதானே என்ன?
மலைநாட்டில் முதலே வந்து இருக்கிறோம். வேறு பிரிச்சு பார்க்கலானே.
பிரிச்சு பார்க்கலாம். அதானே
அவன் ஆக்கள் நேரத்துக்கு வந்து இருக்கிறோம் தானே. இப்போ எத்தனை ஆண்டில் வந்து இருக்கிறோம், அது எங்களுக்கு தெரியாத ஆளே வந்துட்டோம். எம்ஜிஆர் எல்லாம் எம்ஜிஆர் பிறந்ததான்.
அதுதானே
அப்படி பார்க்க அது பப்ளிக்கானவர் தெரியுது. பப்ளிக் இல்லாத ஆக்கள் எத்தனை பிறந்திருக்கும் கண்டிப்பாக. அம்மா அங்கே இதெல்லாம் என்ன இது தோட்டத்துக்கு உதவியாக இருக்கு இப்போ அந்த தேயிலை தோட்டத்துக்கெல்லாம்.
அதுதானே.
அப்போ அதே விதம் நாங்கள் பிரித்து பார்க்கல. அது அப்போதோக்கமே சேர்ந்துட்டு தான்.
ம் ம் சரி ஐயா, நன்றியா, நன்றி நன்றி.
ஓ சரி, அப்போ இப்போ வந்து செய்யறதால பிரச்சனை இல்லை.
இது பிரச்சனை இல்லை என்ன. இந்த இடங்கள்ல பாருங்க, அதிகமான பேர் இந்த இடங்கள்ல இந்த பாலம் முடியும் தருவாயில், அதாவது கிட்டத்தட்ட அந்த இடத்துல கொண்டு விட்டது பிறகு பார்த்து கொண்டிருக்கிறோம் என்ன. எல்லாரும் நின்று இவ்வளவு நாள் போய் வரைக்கும் பெருசா நிக்குது இல்லை. இன்றைக்கு பாருங்க எல்லாம் நின்று பாக்கினோம் சந்தோஷத்துல என்ன.
ஓ குழவி ஆச்சுண்டா இதுல சந்தை முட்டு கொடுத்தா நல்லா
நல்ல மேன. இந்த இடங்கள்ல சில சில விஷயங்களை பற்றி ஐயா சொல்லியிருக்கிறார். ஐயாவோட கதைச்சதுமே சந்தோஷம் ஐயா.
இல்லைங்க முடியாது.
நம்ம ஏஜ் வந்து நான் டெலிஃபோனை விட்டுட்டு
ஆ
தொடர்ந்து என்னென்ன விடயங்கள் நடக்குதுன்னு பார்ப்போம்.
போட்டேன்னா
பாலத்தை எப்ப தருவீங்க போறதுக்கு?
நான் நினைக்கிறேன் தெரியல, என்ன ஓரிரு நாட்கள்ல முடியுமா நினைக்கிறேன். என்ன சந்தோஷமா?
ஓ, நல்லா சந்தோஷம்.
வெள்ள பிளாட் ரெஜினாக சொல்றாங்க, பிளாட் போட போறாங்க.
என்ன என்ன என்னக்கா
ஓ, இது இப்ப தண்டவாளம் தானே போட்டிருக்கு, பிளாட் போடுவீங்க தானே?
என்ன பிளாட்?
அந்த அந்த ரோட்டுக்கு வெள்ள பிளாட் மாதிரி போடுற மாதிரி போடுவீங்க தானே?
அப்படி இல்லை அக்கா, அதுல ஒரு அந்த அந்த ஒரு நடக்கிற நடை அந்த தகரம் மாதிரி ஒன்று வரும்.
ஓ, அந்த தகரம் தான்.
அதே பிளாட்டுன்னு சொல்றீங்க?
ஓ ஓ,
இல்ல இல்ல,
பாருங்க அந்த முகத்துல இருக்கிற ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், எல்லாரும் நல்லா சந்தோஷமா போயிடலாம்.
அண்ணன் பின்னாலே வாரே.
அந்த என்ன இப்ப நீங்க இவ்வளவு காலம் சிரமப்பட்ட நீங்க இனி சந்தோஷம் தானே? கொஞ்சம் சிரிச்சபடிதான் போய் நமிஞ்ச. இந்த இடங்கள்ல தொடர்ந்து மக்கள் எல்லாருமே இந்த பால கட்டுமான வேலைகள் முடிவு பெறதை பார்த்து கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் அவர்களோட கதைக்கும் போது எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியா இருக்குது.
ஓ, சரியான சந்தோஷம்.
சந்தோஷமா?
சரியான சந்தோஷம்.
இந்த இடங்கள்ல பாருங்க, பாதுகாப்பற்ற சூழ்நிலையா இருந்தாலும் அதுல நின்று தொடர்ந்தும் இந்திய இராணுவம் அதிவேகமாக அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். கூடுதலா இன்றைய தினம் மக்களோட கதைக்கும் போதும் நிறைய விஷயங்கள் சொன்னவங்க. பாலம் முடிவு பெற தருவாயை பார்க்கும்போது நிறைய சந்தோஷமா இருக்கண்டு. என்ன கூட கதைக்க எல்லாரும் சொல்லினோம் பாலம் முடியுது. ஆனா எனக்கு கிட்டத்தட்ட 2 நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவு இனி அந்த நடை பாதையில வர தகரங்கள் அதெல்லாம் அமைக்க கிட்டத்தட்ட 2 நாட்களாவது ஆகும். இல்லைங்க, வேகமாக ஓடி நம்ம பாருங்க. இந்த இடங்கள்ல அந்த மேல இருக்கிற நட்டுகளை போட்டுறதுக்காக அந்த சாவிகள் நட்டெல்லாம் கொண்டு இந்த இடங்கள்ல போய் கொண்டிருக்கணும். ஆனால் கொஞ்சம் அதிவேகமாக தான் இந்த வேலை செய்யணும். சரியான வேகமாக செய்கிறாங்க, முடிக்கணுமெண்டாங்க. அந்த இடங்கள்லையும் பாருங்க, கிட்டத்தட்ட மேலே நாங்கள் நடக்கிறோண்டா கூட பயந்து பயந்து தான் நடப்போமா சீரியஸாக. இந்த இடங்கள்ல பாருங்க, அவ எவ்வளவு துணிச்சலாக அந்த இடங்கள்ல நின்று பணிபுரிஞ்சு நிற்கிறோம் இந்த இந்திய இராணுவம் எல்லாருமே. இப்போ நேரம் கிட்டத்தட்ட மாலை நேரம் 5 மணி அளவாகின்றது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அரச உத்தியோகத்தர் எல்லாம் தமது வேலைகளை முடிச்சு வார நேரம்.